ஹாய் வெஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கணும்னா, கத்தாரில் எப்பயுமே ஒரு எதாவது நிகழ்ச்சி நடந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கணும்னா, இங்கே வந்து அவுட் வெடிக்கிறாங்க. இங்கே இதை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. பாருங்கள் நீங்களே எவ்வளோ கூட்டமாக இருக்குது. எப்பயுமே ஒரு திருவிழா பார்த்தீங்கன்னா ஒரு லைட் செட்டிங்லாம் வந்து மின்மினுக்கு லைட் செட்டிங் இதெல்லாம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் ஒரு திருவிழா டைமில் வான வேடிக்கைலாம் வெடிக்க வைப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த கத்தார் நாட்டிலையும் வெடிக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊர் ஞாபகம் தான் வரும் எப்பயுமே. கத்தாரா இந்த ஏரியாவுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் தூரம் நடக்கணும். அந்த நடக்கிற வழியில் கூட நிறைய கடைகள் வச்சுருக்காங்க. நம்ம கலப்பு தெரியாமல் இருக்க நிறைய சாப்பிட்றதுக்கு திங்ஸ்லாம் நிறையா இருக்குங்க. அது இல்லாமல் இங்கே வந்து நிறையா என்டர்டைன்மெண்ட் கேம்லாம் வச்சுருக்காங்க. இங்கே தண்ணி இங்கே வந்து ஃபால்ஸில் எப்படி இவ்வளோ ப்ரெஷராக அடிக்குது, அந்த டிசைன் டிசைனாக பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்க நல்லா தான் இருக்குது இதுவும். கத்தாரில் வீக்லி ஆஃபில் நிறைய என்டர்டைன்மெண்ட் கேம், நிறைய என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம் நிறையா வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கத்தார் பற்றி இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயம் தெரிஞ்சுக்க என்னோடய வீடியோஸ் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.